அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காலையில் திறந்து விடலான்னு வந்தால் இது ஒன்று மட்டும் வெளியே சுற்றுது. எப்படி வெளியே வந்துச்சுது? மற்றதெல்லாம் எங்க எப்படி வெளியே வந்தாவ? ஓ, இங்கே ஏதோ கேப் ஆகிருக்கு இந்த இடத்துல. ஸோ அதில் வந்துருக்கு. எல்லாம் வந்துட்டாங்களா? இங்கே நிறைய பேர்த்த காணாங்க மாதிரி தெரியுது. கம்மியாக இருக்கிற மாதிரி இல்லை. எல்லாம் ஓடிடுச்சா உடனே திறந்ததும்? கருப்பு கோழிங்க, கருப்பு கோழி அடைச்சோமா? இல்லை எல்லாம் போயிடுச்சா? கருப்பு இருக்குது, கிரே கோழி இருக்குது. அப்போனா அதில் பதினொன்று பொசுக்குன்னு இருக்குது. க கூண்டை திறந்ததும் அங்கே போயிட்டாங்க பாருங்களேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எல்லாம் திறந்து விட்டது நேராக அங்கே போயிடுச்சுங்க. வராங்க பாரு. ஒன்று ரெண்டு மூணு எல்லாம் தீனி போட்டால் தான் எண்ண முடியும். நாம் தீனி போடலேன்ட்டு ஒரே தர்ணா பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. ஆ அப்புறம் சரின்னு பாவமேன்ட்டு எல்லாத்துக்கும் போட்டு விட்டேன். இவ்வளோ நேரம் எங்கள் வேறு தீனி போட்டால் இந்த சண்டை எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல. நேற்றுலேருந்து இந்த மழை இல்லை, அப்படியே கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. ரொம்ப வெயிலும் காணாம். ஒரு மாதிரி மத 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 மதன்னு இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு நம்மளுக்கும் சேர்ந்து மச மசன்னு இருக்கு. ஏ இதெல்லாம் இப்போ மறுபடியும் நான் மேலே போடுவேன்னு சொல்லி போட்டு எல்லாம் மேலே வந்துக்கிட்டு இருக்காங்க சண்டைக்கு. ம் மேலே தான் போட முடியாது மேடம், அப்படியே இருங்க கீழே. எல்லோரும் அப்படியே மேய மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே இப்படியும் மழை வருமாட்டம் தெரியுது. மறுபடியும் அப்படியே இருட்டுக்கிட்டு வருது. சேவல் பாய் இங்கே இருக்கார். கொஞ்ச நேரம் ஆட்டும், அதுக்கப்புறம் அடைச்சி விட்டு கொஞ்ச நேரம் செஞ்சுட்டு அடைச்சிடலாம். முதல்ல நாளைக்கு என்ன பண்ணோம்னா பெருசு எல்லாத்தையும் பிரிக்கணும். குஞ்சுங்கெல்லாம் தூக்கி உள்ளார விட்டு பெருசு எல்லாத்தையும் தூக்கி வெளியே விட்டு சேவை விட்டு விட்டு பழக்கணும். குஞ்சு பிரித்து விடணும். அப்புறம் நாலு அஞ்சு மாதம் நாலு மாதம் ஆக போகுது. இன்னும் யாரும் முட்டைக்கு வரல. சரி இல்லை இது இனி வந்து எல்லாத்தையும் பிரிச்சு விடணும். இந்த இந்த கருப்பு அந்த கிரே கோழி எல்லாத்தையும் பிரித்து விட்டோம்னா சரியாக போகும். குஞ்சு ஒன்று குஞ்சுங்களை வெளியே விட்டு ச கோழிங்களை அடைச்சி வை அடைச்சி வைக்கணும் சேவை கூட. அப்படி இல்லைனாட்டி குஞ்சுங்க எல்லாத்தையும் அடைச்சி வச்சுட்டு சேவை கூட இது பண்ணால் சரியாக இருக்கும். ஏதாச்சும் ஒன்று பண்ணியாகணும். இவனுக்கு ரெண்டு பேரும் எப்படா அவுத்து விடுவானுங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. அப்படியே திரும்பி பார்த்தோம்னா அவனுங்களாம் அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க உள்ளார ஃபுல்லாக அங்கிட்டு மேய்ஞ்சிட்டு இருக்குங்க. மேய்ட்டு மணி என்ன மணி என்னாச்சு? இப்போ தான் ரெண்டு ஐம்பது ஆகுது. எப்படியும் மூன்றரைக்கு தான் அடைப்போம். அது வரைக்கும் மேய்ட்டும் நல்லா. மேயிற வரைக்கும் நான் த தப்பே கிடையாது. ஆனால் நாளைக்கு பிடிச்சி என்ன பண்ணணும்னா ச பெருசுங்க எல்லாத்தையும் உள்ளார விட்டுறணும். பெருசுங்க எல்லாத்தையும் உள்ளார விட்டு சேவலை உள்ளார விட்டு குஞ்சுங்கெல்லாம் வெளியே விட்டுறணும். அப்போ தான் வந்து பழகும். பிரி பிரிச்சாகணும். பிரிக்கலனாட்டி ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த கோழி குஞ்சு இது குஞ்சு பிரிச்சு இப்போ மூணு நாலு மாதம் ஆச்சுல்ல, பிரித்து விட வேண்டியதான். நம்முடைய பார்த்து மேலே ஏறி உக்காந்துட்டான். முதல்ல தீனி போட்டு விட்டு பட்டு பட்டுன்னு அடைச்சிடலாம். மணி மூணாச்சு. இங்கே கொட்டரா வச்சேன், இந்த அங்கே இருக்குது. தீனி போ ஏ கொட்டரா பார்த்ததும் போதும் ஓடியாடுறா. இப்போ அங்கே இருக்கிறதெல்லாம் அந்த கிண்ணி கோழி முன்னாடி ஃப்ரண்ட்டில் வந்து நிற்கிறா. ஆ வாங்க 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 எல்லாம் கீழே வாங்க. ஓடியா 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 ஓடியா. ஆ ஒட்டு மொத்த படையும் வருது பார்த்தீங்களா? எங்கடா சேவலுங்களா? தா அவனும் அவங்க வரான் பாருங்க. சேவலும் வரான். கிரே கோழி மட்டும்தான் இப்போ காணாம். அவளை மட்டும் முடிக்கணும். அல்லா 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 அல்லா. ம் இந்நேரத்துலேயே குளிர் எடுத்துக்கிச்சு இன்னைக்கு. பயங்கர குளிராக இருக்குங்க. எங்கே போச்சு இந்த கிரே கோழி? அங்கே ஒருத்தி வரா பாருங்களேன். அங்கேருந்து ஒருத்தி வரா. கிட்டு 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 கிட்டுன்னு ஓடியாரா பாருங்க. வரதை பாறேன் வரதை பாறேன். பப்பர பாப்பா பப்பரப்பான்னு காலை விரித்து வச்சுக்கிட்டு. ஆ கிரே கோழி எங்கே போச்சு? அவள் ஒருத்தி மட்டும் வந்துட்டானா வேலை முடிஞ்சுச்சே. எல்லா ஸ்பாட்டுக்கு வாங்க, ஸ்பாட்டுக்கு வாங்க, ஸ்பாட் ஸ்பாட் காவான். எல்லாம் உள்ளார போங்க போங்க, உள்ளே போங்க, உள்ளே போங்க. போ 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 வா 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 வா. எனக்கு கொஞ்சம் வழி விட்டு வாங்க தயவு செஞ்சு. யாரையும் மிதிச்சு போட போகிறேன். யா அல்லா ஐயே ஆ போ போ.
இந்த வந்துட்டான், மேலேருந்து பறந்து வந்துட்டான். வாடி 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 வாடி. ஓடுதுல போய் தின்னு. டேய் அமைதியாக திங்க வேண்டியதானே. டேய் போ போ. எல்லாத்துட்டையும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். எங்கே அவங்க ரெண்டு பேர்? இந்த அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் இப்போ போடணும். என்ன டேய் போ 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 போ, அங்கிட்டு போ போ அங்கிட்டு போ. உங்களுக்கெல்லாம் இங்கிட்டு போடுறேன்ல, போ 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 இங்கிட்டு. ஏய் ஏய் போடா போடா அங்கிட்டு. அப்பாடா கிரேக்கோழி உள்ளார வந்துட்டா. இன்னும் யார் வரணும்? கின்னி கோழி மட்டும் வரணும். ஆ அவ இங்கே வந்துட்டோம் வந்துட்டா. எங்கடா அது கின்னி கோழி? கின்னி கோழி எங்க? கின்னி கோழி காணாமே. கின்னி கோழி மட்டும் வந்துருச்சுன்னா போதுமே. டேய் போ. ஏய் வாங்க வாங்கிட்டு இல்லை வாங்க. ஏய் போ, ஓடு ஓடு ஓடு, போ போங்க போ போங்க அங்கிட்டு போ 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 போ. இங்கே உள்ள போட்டுருக்கல, போ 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 போ. வாடி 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 வாடி. நீ வந்துடுறி, உள்ளார வந்துடுறி, உள்ளார வாடி. உள்ளார துரத்தியாச்சு கின்னி கோழியை. நீ அவ பார்த்துக்கோ. முதல்ல ஒன்றும் இப்போ கின்னி கோழி சொல்லியிருக்கேன் கொஞ்சம். ஏய் நீ எங்கேருந்துடி வர? எங்கேருந்து எங்கடா போய்ட்டுறா? போடா போடா உள்ளே போடா போடா உள்ளார. நானும் பாருங்கண்ணே என்னவே இல்லை, வெளியே வர விட்டு போகுது. போ. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று. நான் இது இது என்னவே இல்லைங்க. இப்படின்ட்டு வெளியே வர இங்கேருந்து வரா. பிளட்டி ஃபுல் எல்லாம் எங்கேயோ திக்காடு கொண்டு மேய போயிடறானுங்க. பிரித்து விட்றதுக்கு அதுதான் பயமாக இருக்குது.